அனைவருக்கும் வணக்கம். எளிய இல்லத்தில் வளர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், சரஸ்வதி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அழகிய வீணையை மீட்டுகின்ற கலைவாணியே, எமக்கு அறிவேணும் அமுதை ஊட்டுகின்ற கலைவாணியே. அழகிய வீணையை மீட்டுகின்ற கலைவாணியே, எமக்கு அறிவெனும் அமுதை ஊட்டுகின்ற கலைவாணியே. குழப்பத்தை வெளியில் ஓட்டுகின்ற கலைவாணியே, குழப்பத்தை வெளியில் ஓட்டுகின்ற கலைவாணியே, எங்கள் குரலுக்கு இனிமை கூட்டுகின்ற கலைவாணியே. சரணடைந்தோம் உன் பதமலரில் கலைவாணியே, எமக்கு சகல கலைகளையும் கற்றுத்தருவாய் கலைவாணியே. சரணடைந்தோம் உன் பதமலரில் கலைவாணியே, எமக்கு சகல கலைகளையும் கற்றுத்தருவாய் கலைவாணியே. சிறப்புடனே எம்மை வாழ வைப்பாய் கலைவாணியே, சிறப்புடனே எம்மை வாழ வைப்பாய் கலைவாணியே. புகழ் சிகரத்தில் எம்மை ஏற்றி வைப்பாய் கலைவாணியே. விரட்டி அடிப்பாய் அறியாமையை கலைவாணியே, நீ வீற்றிருக்கின்றாய் வெள்ளை தாமரையில் கலைவாணியே. விரட்டி அடிப்பாய் அறியாமையை கலைவாணியே, எழிலாய் வீற்றிருக்கின்றாய் வெள்ளை தாமரையில் கலைவாணியே. கரத்தில் எழுத்தாணி ஏடும் தாங்கும் கலைவாணியே, கரத்தில் எழுத்தாணியும் ஏடும் தாங்கும் கலைவாணியே. காசினி எங்கும் கல்வி சுடர் ஏற்றும் கலைவாணியே, காசினி எங்கும் கல்வி சுடர் ஏற்றும் கலைவாணியே. கரத்தில் ஏடும் எழுத்தாணியும் தாங்கும் கலைவாணியே, காசினி எங்கும் கல்வி சுடர் ஏற்றும் கலைவாணியே. அழகிய வீணையை மீட்டுகின்ற கலைவாணியே, எமக்கு அறிவேணும் அமுதை ஊட்டுகின்ற கலைவாணியே. குழப்பத்தை வெளியில் ஓட்டுகின்ற கலைவாணியே, எங்கள் குரலுக்கு இனிமை கூட்டுகின்ற கலைவாணியே. எங்கள் குரலுக்கு இனிமை கூட்டுகின்ற கலைவாணி. நன்றி, வணக்கம்.